இந்தியாவில் ஊட்டச்சத்து குறைபாட்டால் ஆறு வயதுக்குட்பட்ட முப்பத்தி ஆறு விழுக்காடு குழந்தைகள் வளர்ச்சி குறைவாக உள்ளதாக நடுவண் குழந்தைகள் நல அமைச்சர் ஸ்மிருதி இரானி தெரிவித்துள்ளார். மக்களவையில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன் குறித்து விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan கேள்வி எழுப்பினார். அதில் தேசிய குடும்ப சுகாதார ஆய்வு பெண்கள் மற்றும் குழந்தைகள் நிலையை தரவுகள் மூலம் அறிந்து கொள்வதற்காக மட்டும்தான் மேற்கொள்ளப்படுகிறதா? பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு, உடல் மெலிதல், வளர்ச்சி குறைபாடு ஆகியவை கடந்த ஆய்வை விட தேசிய குடும்ப சுகாதார ஆய்வு ஐந்தில் மோசமாக இருக்கிறதா? அப்படியானால் அதன் விவரங்களும் காரணங்களும் என்ன? பதினைந்து வயது முதல் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு இரத்த சோகை கடந்த ஆய்வை விட தேசிய குடும்ப சுகாதார ஆய்வு ஐந்தில் மோசமாகி இருக்கிறதா? அப்படியானால் அதன் விவரங்களும் காரணங்களும் என்ன என கேள்வி எழுப்பினார். அதற்கு மாண்புமிகு பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சர் ஸ்மிருதி ஜூபின் ராணி எழுத்துப்பூர்வமாக பதில் அளித்துள்ளார். அதில் தேசிய குடும்ப சுகாதார ஆய்வு என்பது பெரிய அளவில் பல சுற்றுகளாக இந்திய அளவில் பல்வேறு குடும்பங்களின் பிரதிநிதி மாதிரிகளிடம் பல்வேறு குடும்ப தரவுகளை எடுத்து நடத்தப்படும் ஆய்வு. அதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நிலை தரவுகளும் அடங்கும். தேசிய குடும்ப சுகாதார ஆய்வு சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகத்தால் மேற்கொள்ளப்படுகிறது என்றும் ஆய்வு முடிவுகள் தேசிய குடும்ப சுகாதார ஆய்வு இணையதளத்தில் கிடைக்கப்பெறுகின்றது என்றும் இது தொடர்பாக அண்மையில் நடத்தப்பட்ட ஆய்வில் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் ஊட்டச்சத்து கடந்த ஆய்வை விட முன்னேறி இருக்கிறது எனவும் உடல் மெலிதல் இருபத்தி ஓரு விழுக்காடில் இருந்து பத்தொன்பது புள்ளி மூன்று விழுக்காடாக முன்னேறி இருக்கிறது எனவும் எடை குறைதல் என்பது முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு விழுக்காட்டில் இருந்து முப்பத்தி இரண்டு புள்ளி ஒரு விழுக்காடாகவும் வளர்ச்சி குறைதல் என்பது முப்பத்து எட்டு புள்ளி நான்கு விழுக்காடில் இருந்து முப்பத்து ஐந்து புள்ளி ஐந்து விழுக்காடாகவும் முன்னேறியிருக்கிறது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஊட்டச்சத்து கண்காணிப்பின்படி ஆறு வயதுக்குட்பட்ட ஏழு புள்ளி நான்கு நான்கு கோடி குழந்தைகளிடம் கணக்கெடுக்கப்பட்டதில் முப்பத்தி ஆறு பேர் விழுக்காடு பேரின் வளர்ச்சி குறைவாகவும் பதினேழு விழுக்காடு பேர் எடை குறைவோடும் ஐந்து வயதுக்குட்பட்ட ஆறு விழுக்காடு பேர் உடல் மெலியதாகவும் உள்ளனர் எனவும் கடந்த ஆய்வு சுட்டிக்காட்டியதை விட ஊட்டச்சத்து கண்காணிப்பான்படி எடை குன்றுதல் மற்றும் உடல் மெலிதல் உள்ளிட்ட அளவுகள் குறைவாகவே உள்ளன எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐந்து வயது முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட பெண்களிடம் இரத்த சோகை பரவல் என்பது தேசிய குடும்ப சுகாதார ஆய்வின்படி ஐம்பத்து ஒன்பது புள்ளி ஒரு விழுக்காடும் ஊட்டச்சத்து ஆய்வின்படி ஐம்பத்து நான்கு புள்ளி ஒரு விழுக்காடாகவும் இருக்கிறது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் இரண்டாயிரத்தி பதினான்கில் இரத்த சோகை பரவல் குறித்த ஆய்வறிக்கையில் இரும்புச்சத்து குறைபாடை ஐம்பது விழுக்காடு இரத்த சோகைக்கு காரணமாக இருக்கிறது என்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள் குறைபாடு, கடுமையான நாள்பட்ட நோய், ஹீமோகுளோபின் தொகுப்பை பாதிக்கும் பரம்பரை நோய்கள் ஆகியவை இரத்த சோகை வருவதற்கான மற்ற காரணங்களாக இருக்கிறது என சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது.